மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம். டான் தொலைக்காட்சியின் கல்வி டிவியினூடாக இணைந்திருக்கின்றோம். நாங்கள் போன கிளாஸ்ல அபிநய தர்ப்பணம் என்ற நூல் பற்றியும் நாட்டிய சாஸ்திரம் என்ற நூல் பற்றியும் பார்த்தோம். இந்த அபிநய தர்ப்பணம் நந்திகேஸ்வரரால் எழுதப்பட்டது என்று சொல்லியும் அதில் எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு, என்னென்னத்தை பற்றி சொல்லுது, அதாவது இது அபிநயத்தின் கண்ணாடி என்ற மறுபெயராலேயும் அழைக்கப்படுது. அந்த புத்தகத்தையும் காட்டினேன். அந்த புத்தகத்துல என்னென்ன வகையான ஸ்லோகங்கள் சொல்லப்படுது, அதாவது ஆங்கிகம் புவனம் என்ற ஸ்லோகத்தோட முதல் தொடங்கி அப்படியே முடிவுறுது என்றும், வீரராகவையால் ஐயரால மொழிபெயர்க்கப்பட்ட புக்ல முதல்ல ஆங்கிகம் புவனம் இல்லாம மகாபாரத சூடாமணியில இருக்கிற ஒரு ஸ்லோகத்தோட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லியும் பார்த்தோம். அதுக்கு பிறகு நாட்டிய சாஸ்திரம் பற்றி பரதரால் எழுதப்பட்டதென்றும், அந்த பரத என்ற பேருக்குரிய அர்த்தங்கள் என்னென்னென்றும், அது பரதர் என்றது ஒரு ஆளா அல்லது நிறைய பேரா, எல்லாரும் சேர்ந்த ஒரு குழுவா, தனித்தனியா அந்த நூலை இயக்குனாங்களா அல்லது எல்லாரும் சேர்ந்திருந்து இயக்குனாங்களா, அப்படி பல சர்ச்சைகள் இருக்குன்னு சொல்லியும் பார்த்தோம். அந்த நூல் என்னென்னத்தை பத்தி சொல்லுது, எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, என்னென்ன மொழிகள்ல இருக்கு என்றதை பத்தியும் பார்த்தோம். இன்றைக்கு நாங்க பரதநாட்டிய சாஸ்திர நூல்ல இருக்கிற அத்தியாயங்கள்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். அநேகமா போன கிளாஸ்ல முதலாவது அத்தியாயம் ரெண்டாவது அத்தியாயம் பற்றி சொல்லிட்டேன். இனி அடுத்த முதல் அத்தியாயத்திலிருந்தே திரும்ப இருந்து பார்ப்போம். இனி இந்த அத்தியாயங்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதுல முதலாவது அத்தியாயத்துல என்ன சொல்லியிருக்காங்க, இது எப்படி தோற்றம் பெற்றது, அதாவது நான்கு விதமான வேதங்கள்ல இருந்து இருக்கு, யசுர், சாம, அதர்வணம் என்ற வேதத்துல இருந்து நான்கு விதமான வேதங்கள்ல இருந்து ஒரு வேதத்தை ஸ்பெஷலா எடுத்து அந்த வேதத்துக்கு காந்தர்வ வேதம் என்ற பெயரையும் வச்சு பிரம்மதேவனால உருவாக்கப்பட்டது என்று சொல்லி இந்த நாட்டியத்தை சொல்றாங்க. அது சம்பந்தமான விஷயங்கள் தான் முதலாவது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அடியவர்கள் எல்லாம் பிரம்மாட்ட போய் எங்களோட உலகம் ஒரு தீமையான செயலை நோக்கி போயிட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் ரொம்ப துன்பம் அனுபவிக்கிறாங்க, நன்மை குறைஞ்சு தீமை இந்த உலகங்கள்ல அதிகரிக்குது என்று சொல்லி பிரம்மாட்ட போய் முறையிட்டு அவர் அதுக்குரிய ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்கணும், எங்கட உலகம் வந்து கெட்ட பாதையில போகாம நல்ல பாதையில வரணும்ன்றதுக்காக ஒரு நல்ல விஷயம் எல்லாத்தையும் தொகுத்து கொண்டு வந்ததுதான் இந்த பரதநாட்டியம் என்று சொல்றாங்க. அதுதான் வந்து அந்த முதலாவது அத்தியாயத்துல வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது அத்தியாயம் வந்து நாட்டிய அரங்குகளும் அவை கட்டப்படும் முறைகளும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நாட்டிய அரங்கு கட்டணுமெண்டா அதுக்கு எப்படி நாங்க ஒரு நிலத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும், அதை எப்படி அளக்கணும், அந்த நிலம் எப்படிப்பட்டதா இருக்கணும் என்றது பற்றின விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கு. அதாவது வந்து அந்த நிலம் தேர்ந்தெடுக்கப்படுற அந்த நாட்டிய நிலம் வந்து ஒரு புனிதமான நிலமாகவும், அந்த நிலத்தை சுத்திகரிச்சு பல புனித நதிகள்ல இருந்து அந்த நீரை கொண்டு அந்த நிலத்தை புனிதமாக்கி அதுக்கு மேல அந்த அதுக்கு தேவையான பூசைகள் எல்லாம் செஞ்சு அந்த அரங்கை தயார்படுத்துறது என்ற விஷயங்கள் ரெண்டாம் அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாம் அத்தியாயமும் வந்து அந்த அரங்கு சம்பந்தமான விஷயங்கள் தான். அதுக்குரிய தெய்வங்கள் எப்படி ஒவ்வொரு இப்போ ஒவ்வொரு 8 திசை இருக்கும் தானே அரங்குக்கு, எப்படியும் எல்லாத்துக்குமே ஒரு 8 திசை குறிக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி அரங்கின்ற 8 திசைகள்ல என்னென்ன தேவதைகள் இருப்பாங்க. ஆரம்ப காலத்துல பிரம்மாவால கட்டளையிடப்பட்டு விஸ்வகர்மாவால கட்டப்பட்ட அரங்குல வந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த தெய்வங்களை வச்சிருந்தாங்க, அரக்கர்கள் அதை அழிக்க வரும்போது அதை பாதுகாக்கிறதுக்காக யாரு காவல் தேவதைகளை வச்சிருந்தாங்க, அது எப்படி அதை தடுத்தாங்க போன்ற விஷயங்களை வந்து இந்த மூன்றாவது அத்தியாயம் இதுல சொல்றாங்க. ரெண்டாவது அத்தியாயமும் மூன்றாவது அத்தியாயமும் அரங்கு பற்றின விஷயங்களை சொல்ற அத்தியாயமா காணப்படுது. நான்காவது அத்தியாயத்துல வந்து பிரம்மதேவன் அரங்கேற்றம் செய்த அம்ருத மதனம் என்ற ஒரு நிருத்திய நாடகம் பற்றி சொல்றாங்க. அதுக்கு பிறகு அதை பரதர் எப்படி அரங்கேற்றினார் என்றது பற்றியும், சிவனால் ஆடப்பட்ட திரிபுர தாகம் என்றது பற்றியும், அமிர்த மதனம் வந்து பிரம்மாவால அரங்கேற்றம் செய்யப்பட்டு பிரம்மாவால அமைக்கப்பட்டு பரதரால அரங்கேற்றம் செய்யப்பட்டது. நல்லா விளங்கணும் பிள்ளைகள், பிரம்மாவால் அமைக்கப்பட்டு பரதரால அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அதே மாதிரி திரிபுர தாகம், திரிபுர தாகம்ண்டா என்ன? அதுல திரிபுர தாகம் இருக்கு. அது எதை சொல்லுதுண்டா, அந்த திரிபுர தகனம் என்று முப்புறங்களை எரித்தவர் சிவன் என்று அது சம்பந்தமான ஒரு நாடகம் இறுதியில வந்து நடித்து காட்டப்பட்டதுன்றது பற்றியும், அதுக்கு மேல சிவபிரான் ஆடிய தாண்டவங்கள் பற்றியும் அதுல விளக்கப்பட்டிருக்கு நான்காம் அத்தியாயத்துல. அதோட சேர்த்து 108 கரணங்கள் சிவனால் சொல்லப்பட்ட 108 கரணங்களும் வந்து அந்த 4வது அத்தியாயத்துல கூறப்பட்டிருக்கு. 5ஆம் அத்தியாயம் நாட்டியம் நிகழ்த்துவதற்கு முன் அரங்கில் செய்யப்பட வேண்டிய செயல்களை விளக்குகின்றது. அதாவது அதுல திரை எப்படி போடணும், திரை எப்படி விளக்கணும், எப்படி உள்ள வரணும், எப்படி வெளியில போகணும், ஒரு பாத்திரத்துக்கும் மற்ற பாத்திரத்துக்கும் இடைக்குள்ள இருக்கிற இடைவெளிகள், அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து 5ஆம் அத்தியாயத்துல சொல்லப்படுது. 6ஆம் 7ஆம் அத்தியாயங்கள் வந்து சுவைகள் பற்றி நாங்க படிப்போம். நவரசங்கள் என்று சொல்லி படிச்சிருக்கோம். சிங்காரம், ஹாஸ்யம், அப்படியான 9 வகையான ரசங்கள் இருக்கு தானே. இதுல வந்து 8 தான் சொல்லப்பட்டிருக்கு. நாட்டிய சாஸ்திர மூல நூல்ல வந்து 8 வகையான ரசங்கள் இருக்குன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து சாந்த ரசம் என்றதை வந்து 9வது ரசமா சேர்த்தாங்க. சில நாட்டிய பேராசிரியர்கள், பேரறிஞர்கள் வந்து சொல்றாங்க, இந்த ரசம் அந்த நாட்டிய சாஸ்திரத்துல இல்லாததால இந்த சாந்த ரசத்தை நாங்க சேர்க்க கூடாது என்று சொல்லி ஆரம்ப காலத்துல ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டது. இருந்தாலும் பிற்காலத்துல வந்து ஒரு அமைதியான சூழல்ல இருந்துதானே ஒரு விஷயம் தோன்றணும். ஒரு காற்று வேகமா ஒரு சூறாவளிய கொண்டு வருதுன்னு சொன்னா அது எந்த நேரமும் சூறாவளியாவே இருந்த ஒரு இடத்துல இருந்து வந்திருக்காது, ஒரு அமைதியான இடத்துல இருந்து தான் வந்திருக்கும் என்ற விஷயங்கள் எல்லாம் கருத்துல வச்சுக்கொண்டு எங்களுக்கு மூலமா ஒரு உணர்ச்சி தோன்றணுமெண்டா அது அமைதியான ஒரு இடத்துல இருந்துதான் வெளிப்படணும் என்றதை கருத்துல கொண்டு எங்களுக்கு சாந்த ரசமும் ஒரு முக்கியமான ரசம் என்று சொல்லி பிற்காலத்துல அதை நாங்க சேர்த்து கொண்டோம். அதை எப்படி அபிநயம் செய்யணும் என்ற விஷயங்கள் வந்து 6வது 7வது அத்தியாயங்கள்ல சொல்றாங்க. 8ஆம் அத்தியாயத்துல வந்து உடல் உறுப்புகளின் துணையை கொண்டு செய்யப்படக்கூடிய நுட்பமான அபிநயங்கள். நாங்க எங்களோட உடல் உறுப்புகளை வச்சு செய்யக்கூடிய மிகவும் நுட்பமான அபிநயங்கள். அதாவது நார்மலா நாங்க காலை தூக்குறது, கை தூக்குறதுண்டு எல்லாராலையும் பெரும்பாலும் செய்யக்கூடிய விஷயங்களை தவிர்த்து சின்ன சின்ன விஷயங்கள், அந்த பக்க அசைவுகள், இடை அசைவுகள், கழுத்து அசைவுகள், கண்ணிமை அசைவுகள், அப்படியான விஷயங்கள், சின்ன சின்ன மைல்டூட்டான விஷயங்களை பத்தியும் நுட்பமான விஷயங்களை பத்தியும் சொல்றதா வந்து இந்த 8வது அத்தியாயம் காணப்படுது. அடுத்து வந்து 9வது அத்தியாயம். இதுல வந்து ஒற்றை கை முத்திரைகள், இரட்டை கை முத்திரைகள், மார்பு, விலாப்புறங்கள், வயிறு, இடுப்புவைகளின் அசைவுகள் பற்றியும் அந்த அசைவுகளை பயன்படுத்துற விதம் பற்றியும் சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு தெரியும் ஒற்றை கை முத்திரைகள் இத்தனை இருக்கு, இரட்டை கை முத்திரைகள் இத்தனை இருக்குன்னு. ஆனாலும் சில இடத்துல நாங்க எல்லாத்துக்குமே அதிகமான முத்திரைகளை வித்தியாச வித்தியாசமான பொருட்களுக்கு பயன்படுத்துவோம். இப்ப அலபத்மம் பிடிச்சோம்னு சொன்னா சந்திரனை காட்டவும் அலபத்மத்தை பயன்படுத்துவோம், ஒரு ஊரை காட்டவும் பயன்படுத்துவோம், அழகை காட்டவும் பயன்படுத்துவோம். அப்படியான விஷயங்களை இப்போ ஒரு முத்திரையா இருந்தாலும் அதை பல கருத்துள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். அதுக்குரிய ஸ்தானங்கள் என்னென்ன, அது எந்த இடத்துல நாங்க பிடிச்சா அதை அபிநயம் செய்தா அதுக்குரிய கருத்து வெளிப்படும்ன்றது பற்றியும் இந்த அத்தியாயத்துல, எத்தனையாவது அத்தியாயம், 9வது அத்தியாயத்துல சொல்றாங்க. மேலும் அந்த அத்தியாயத்துல வந்து இடுப்பு, வயிறு, விழாப்புறங்கள் அப்படியான அதுகளுக்குரிய அபிநயங்களை எப்படி செய்யணும், எந்த வளைவுகள் சரியான வளைவுகளா இருக்கும். இப்ப நாங்க முன் சாஞ்சு வளைவோம், நிறைய பேர் தத்தை தாக செய்யும் போதெல்லாம் பார்த்திருப்பீங்க. பக்க வளைவு வளையாம அரமண்டி சரியில்லாம முன் சாஞ்சு வளைவாங்க, அதெல்லாம் பிழையான வளைவு. அப்படியான வளைவுகள் பற்றியெல்லாம் இந்த 9வது அத்தியாயத்துல சொல்லியிருப்பாங்க. எப்படி வளையணும், உடலை பின்புறமா சாட்சி வளையணுமா, அப்படியான விஷயங்கள் எல்லாம் இதுல சொல்லியிருப்பாங்க 9ஆம் அத்தியாயத்துல. அடுத்தது வந்து 10வது அத்தியாயம். இதுல வந்து ஒருத்தர் தன் கண் செயல்களால வந்து தன்னுடைய காதலை எப்படி வெளிப்படுத்தலாம் என்றது பற்றி சொல்லப்பட்டிருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் பரதநாட்டியமாக இருந்தாலும் சரி, சாஸ்திரிய நடனங்கள் எதா இருந்தாலும் சரி, அபிநயங்களை வெளிப்படுத்துறதுக்கு கண், அதாவது முகத்துல இருக்கிற பாகங்கள் அபிநயத்தை வெளிப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியம். எங்களோட முகம் வேலை செய்யலைன்னு சொன்னா பிள்ளைகள் எங்களால எந்த விதமான ஒரு அபிநயத்தையுமே செய்ய முடியாது. அதாவது ஒரு நிறுத்த உருப்படி செய்யக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு புன்னகை, அந்த நிறுத்த உருப்படியிலையும் செய்யும் போதும் ஒரு ஆசை, அதை உள்வாங்கி உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு தன்மையில ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மர் இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இப்போ முழுசிக்கொண்டோ சிரிக்காமலோ அதை ஃபீல் பண்ணாமலோ அதை உணராமலோ ஆடினா வந்து அது பார்க்கிறவங்களுக்கு ஒரு ரசனையை தரக்கூடியதா இருக்காது. நமக்குமே அது ஒரு சந்தோஷமான ஆடக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. ஒரு ஏதோ ஆடணும் என்ற கட்டாயத்துக்காக ஆடுற மாதிரியும் அவங்க பார்க்கணும் என்ற கட்டாயத்துக்காக பார்க்குற மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த உணர்ச்சிகள் கொடுக்கறது வந்து எங்களோட கண்ணும் முகமும். அப்படிப்பட்ட கண்ணால வந்து காதலை எப்படி வெளிப்படுத்துறது, அதாவது அதிகமா சிருங்கார ரசம் பற்றி இதுல சொல்லியிருப்பாங்க. எங்களோட சிருங்காரத்தை நாங்க எப்படி வெளிப்படுத்துறது, அதுக்குரிய பார்வைகள் என்ன. இப்போ ஒருத்தரை ஒரு தலைவனை கண்டா தலைவி பார்த்த உடனே குனிவா, கண்ணை கீழே கொண்டு போவா. சில நேரம் ரொம்ப நாள் பார்க்காதவங்கன்னா அப்படியே பார்த்த இடத்துல உறைஞ்சிருவாங்க, கண்ணாலே வாய விட மாட்டாங்க. அப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கும் அந்த கண்களை எப்படி பயன்படுத்துவாங்கன்ற விஷயங்கள் இதுல சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்தது வந்து 11வது அத்தியாயம். அதுல வந்து சாரி விதான, அதாவது சாரி அசைவுகள் சம்பந்தமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. 12ஆம் அத்தியாயத்துல வந்து மண்டலங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. 13ஆம் அத்தியாயத்துல நாடகத்தில் தோன்றும் கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றும் எவ்வாறு மேடையில் நடக்க வேண்டும் எனவும், மிருகங்கள் பறவைகள் முதலியவற்றின் கதியையும் படகில் செல்லுதல் குதிரை ஏற்றம் இவைகளுக்கு பொருத்தமான நடைகளை பற்றியும், ரசங்களை பிரதிபலிக்கும் போது எவ்வெவ் வகையான நடைகளை கையாள வேண்டும் என்பது பற்றியும் கூறியிருக்காங்க. அதாவது 13ஆம் அத்தியாயத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கடா, ஒரு பாத்திரம் மேடைக்கு வந்தோடனே எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு யாரு ஒரு துரியோதனன் என்று வைங்களேன், ஒரு துரியோதனன் என்ற ஒரு கம்பீரமான ஒரு அரசன், அல்லது அர்ஜுனன் என்ற ஒரு கம்பீரமான அரசன், அவன் மேடைக்கு வரும்போது ஒரு கம்பீரமா எப்படி வருவான், உடல்நிலை எப்படி இருக்கும், அவன் நடைகள் எப்படி இருக்கும் என்றது சம்பந்தமா சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பெண், ஒரு சீத்தை வரும்போது எப்படி வருவா, பவ்யமா, மெதுவா, அமைதியா, ஒரு ஒரு ஆர்ப்பரியம் இல்லாம, அப்படியான விஷயங்கள் ஒரு பெண் பாத்திரம் வரைக்குள்ள அப்படி இருக்கும். அதே நேரம் சீதை அமைதியா வரும்போது ஒரு அரக்கி எப்படி வருவாள், அது அவள் இப்போ வரும்போது அவள் ஒரு பதுமையான பெண்ணா வரமாட்டாள், அவள் அரக்க குணத்தோட தான் வருவாள். அப்படியான விஷயங்கள் வந்து அந்த பாத்திரங்கள் எவ்வாறு மேடையில நடக்க வேண்டும் என்றதை பற்றி சொல்லியிருக்காங்க இந்த 13வது அத்தியாயத்துல. மேலும் ரசங்களை நாங்க பிரயோகிக்கும் போது, அதாவது சிருங்கார ரசத்துல ஒரு பாத்திரம் சிருங்கார ரசத்தை வெளிப்படுத்தும் போது எப்படி நடக்கணும், அதே மாதிரி வீர ரசத்தை வெளிப்படுத்தும் போது எப்படி நடக்கணும், உச்சமான கோபத்தை வெளிப்படுத்தும் போது எப்படி நடக்கணும், சாந்தமா இருக்கும் போது என்ன செய்யணும், கருணையா இருக்கும் போது எப்படி நடக்கணும் என்றது பற்றி, காசியமா ஒரு புன்னகையோ சந்தோஷமான இருக்கும்போது எப்படி நடக்கணும் என்றது பற்றியும், அப்படி நவரச சாரி இதுல 8 வகையான ரசங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு, நவரசங்கள் இல்லை. அதனால 8 வகையான ரசங்களுக்கும் எப்படி நாங்க பாதங்களை பயன்படுத்தணும், நடைகளை பயன்படுத்தணும் என்ற விஷயம் இந்த 13வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா வந்து அடுத்த அத்தியாயத்துல வந்து சொல்லியிருக்காங்க 14ஆம் அத்தியாயத்துல, 13ஆம் அத்தியாயத்துல நாட்டிய தர்மி லோக தர்மி பற்றியும் சொல்லியிருக்காங்க. உள்ள துணர்ச்சிகள்.
14ஆம் அத்தியாயத்திலையும் சாரி 13ஆம் அத்தியாயத்துல அவ்வளவுதான் நடைகள் பற்றி, ரசங்கள் நடைகள் பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. 14ஆம் அத்தியாயத்திலையும் 23ஆம் அத்தியாயத்திலையும் தான் லோகதர்மி பற்றியும் நாட்டிய தர்மி பற்றியும் வந்து சொல்லியிருக்காங்களாம். அதாவது லோகதர்மி என்றா என்ன? லோகதர்மி என்றது வந்து லோகதர்மிக்கு எல்லாருமே சொல்லக்கூடிய ஈஸியான எக்ஸாம்பிள் என்னன்னு சொன்னா கண்ணீர் விடுறது. நாங்க உணர்ச்சி வசப்பட்டுட்டோம்னு சொன்னா கண்ணீர் விட்டு அழுவோம். அது வந்து எங்களோட நாட்டிய தர்மிக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நாட்டிய தர்மின்னு சொன்னா ஒரு விஷயத்தை செஞ்சு காட்டுறது, அதாவது அழுறதுண்டா அழுற மாதிரி காட்டுறது, அது வந்து நாட்டிய தர்மி. லோக தர்மி என்றா ரியலாவே அழுறது, கண்ணீர் விட்டு அழுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமான விஷயங்கள் தான் 14ஆம் அத்தியாயத்திலையும் 23ஆம் அத்தியாயத்திலையும் சொல்லியிருக்காங்க பிள்ளை. ஆனாலும் இந்த நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த லோகதர்மி நாட்டிய தர்மி செய்யும் போது லோகதர்மி வாரது பிழை, முற்று முழுதா பிழைன்னு நினைக்கிறீங்களா அல்லது சரியன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டுக்குமே ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான விளக்கங்கள் இருக்கும். ஒருத்தர் கேட்டா சொல்லுவாங்க, இல்ல நாட்டிய தர்மி செய்யும் போது லோக தர்மி வாரது பிழைன்னு சொல்லுவாங்க, முற்று முழுதா பிழை, அது ஒரு கட்டாயமா தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்னு சொல்லுவாங்க. ஆனா சிலர் சொல்லுவாங்க, இல்ல நாங்க நடனம் செய்யும் போது என்ன செய்யறோம், எங்களை மெய் மறந்து ஒரு ரசத்தை வெளிப்படுத்துறோம், ஒரு உணர்வை வெளிப்படுத்துறோம். அப்ப எங்களோட மூளை கூட அந்த பாத்திரத்துக்குள்ள உள்ளிட்டு காணப்படுது. அப்படி காணப்படுறதால எங்களுக்கு இயல்பாவே லோகதர்மி வாரது ஒரு சாதாரண விஷயம்தான்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் எனக்கு படிப்பிச்ச ஒரு குரு எனக்கு சொன்னது. என்னன்னு சொன்னா, அங்க டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் இருக்காங்க தானே, அவங்க வந்து ஒரு சிவண்ட கோயில வந்து ஒரு ஒரு உருப்படியை செஞ்சு கொண்டிருக்கும் போது தன்னை மெய் மறந்து பாவம் பொழிஞ்சு உருப்படியை செஞ்சு கொண்டிருக்காங்க. எல்லாரும் அவங்கள மெய் மறந்து பார்த்து கொண்டிருந்தாங்களாம். திடீரென்று அவங்க ஆடிக்கொண்டிருக்கும் போது எம்பெருமானுடைய ஒரு கருத்தை அவங்க வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் போது எங்கிருந்தே அறியாம எல்லாருமே அவங்கள சுற்றி இருக்கும் போது திடீரென்று கோவில் மணி கேட்டுதான். திடீரென்று கோவில் மணி கேட்டோன்னு தன்னை அறியாம உணர்ச்சி வசப்பட்டு மயிர் கூச்சரிஞ்சு கண்ணால தாரதாரியா கண்ணீர் ஊத்த வலிக்கிட்டுட்டான். அப்ப அதை பார்த்த ஆடியன்ஸ் என்ன செஞ்சாங்களாம், ரொம்ப பலமா பலத்தை கைதட்டு கொடுத்தாங்களாம். ஆனா அவங்க வெளியில வந்து சொன்னாங்களாம், பத்மா சுப்பிரமணியம் வெளியில வர பக்க எல்லாரும் போய் விஷ் பண்ணி நல்லா செஞ்சீங்க, வளமையான பெர்ஃபார்மன்ஸ் விடுது, நல்ல உருக்கமா இன்னும் சிறப்பா இருந்துச்சுன்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்காங்க, இல்ல நான் செஞ்சது சரியில்லை, நான் என் ப்ரோக்ராம் இன்றைக்கு நல்லா இல்லை, எனக்கு திருப்தி இல்லைன்னு சொன்னாங்களாம். அவ்வளோ பெரிய மேதாவி டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் அவங்களே அப்படி சொன்னாங்களாம். ஏன் அப்படி சொல்றீங்கன்னு சொல்லுவேன், நான் என்னில வந்து லோகதர்மி வெளிப்பட்டுட்டு, நான் செஞ்ச ப்ரோக்ராம்ல இன்றைக்கு லோகதர்மி வெளிப்பட்டுட்டு அதனால நான் செஞ்சது பிள்ளைன்னு சொல்லி அவங்க சொன்னாங்களாம். இது அவங்களோட பத்மா சுப்பிரமணியத்தோட கருத்து. என்ன, நாட்டியம் செய்யும்போது லோகதர்மி வெளிப்படுறது பிள்ளையான ஒரு விஷயம். ஆனா அங்க விஷ் பண்ணினவங்க எல்லார கருத்தும் என்ன? அவங்க அழும்போது கைதட்டி பாராட்டினவங்க எல்லார கருத்தும் என்ன? இல்ல, அந்த லோகதர்மியை தானே அவங்க ரசிச்சிருக்காங்க. இப்போ ஒரு ரசிகனை ரசிக்க வைக்கிறது தானே ஒரு கலைஞன் வேலைன்னு நாங்க பார்க்கும்போது அது லோகதர்மி வெளிப்பட்டது பிழையான ஒரு விஷயம் என்று எங்களால கருத முடியாது. ஏண்டா அது ரசிகனை, ஒரு ரசிகனை ரசிக்க வச்சிருக்கு, அவனை சுவைக்க வச்சிருக்கு, அவன் அதை சுவைச்சிருக்கான், அதை சுவைச்சதாலதான் ஆர்ப்பரியமா கைதட்டி இருக்கான், அதை உணர்ந்திருக்கான் அவன்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.